வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். மதுரை கிளை உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு என்பது தற்போது சமூக ஊடகங்கள்ல, முன்னணி ஊடகங்கள்ல பெருமளவு விவாதிக்கப்படக்கூடிய விடயமாக, பேசப்படக்கூடிய விடயமாக மாறி இருக்கின்றது. கூடுதலாக இந்த அறிவிப்பு என்பது பாட்டாளி மக்கள் கட்சி கிடைத்திருக்கக்கூடிய முதல் வெற்றியாகவுமே பார்க்கப்படுகின்றது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. உயர்நீதிமன்றத்தினுடைய அறிக்கை இங்க ஸ்கிரீன்ல இருக்கு, அதை எல்லாருமே பாருங்க. போலீஸ் உதவியின்றி கஞ்சா வியாபாரம் நடக்க வாய்ப்பில்லை. மேலும் காவல்துறையினரின் உதவியின்றி கஞ்சா வியாபாரம் நடப்பதற்கு ஒரு துளி கூட வாய்ப்பு கிடையாது. காவல்துறையினரின் நடவடிக்கை கடுமையாக இருந்தால் கஞ்சா புழக்கமும் அவை தொடர்பான வழக்குகளும் எப்படி அதிகரிக்கும் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த தேட என்ன கேட்கிறாங்கன்னா, கஞ்சா விற்பனை தொடர்பா எத்தனை வழக்குகள் பதிவு செய்துள்ளீர்கள், எத்தனை வழக்குகளில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்துள்ளீர்கள் என்றும் கேட்டிருக்கிறாங்க. கூடுதலா இந்த லாஸ்ட் பாயிண்ட் இருக்குது இல்லையா, இதுதான் ரொம்ப மிக முக்கியமானதா பார்க்கப்படுகின்றது. என்னன்னா, இது குறித்து அதாவது எவ்வளவு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்க, எத்தனை இறுதி அறிக்கைகள் தாக்கல் பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தமிழக உள்துறை செயலாளர், டிஜிபி, போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் இயக்குனர் விரிவான பதில் மனுவை உடனடியாக தாக்கல் செய்ய வேண்டும் சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் நேற்றைய தினத்துல பெரிய அளவுல ஒரு ஹாட் ட்ரெண்டிங் டாபிக்கா தற்போது வரைக்குமே பேசப்பட்டு இருக்குது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு முறை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாடு கஞ்சா நாடாக மாறிக்கொண்டிருக்கின்றது, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் என்பது தலைவிரித்தாடுகிறது, பலரும் இது ஒரு சாதாரண விஷயம் தானு சொல்லிட்டு கடந்து போவாங்க. ஆனால் இது கடந்து போகக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மாறாக இதுக்கு பின்னாடி ஒரு செயின் லிங்க் நெட்வொர்க் இருக்கு. அதை யார் குறிப்பிட்டு சொல்றாங்க? மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியே சொல்றாங்க. ஒரு பகுதியில கஞ்சா விற்கப்படுது, போதைப் பொருள் புழங்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு தெரியாம எப்படி நடக்கும்னு கேட்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே இந்த கேள்வியை கேட்டிருந்தா இன்னும் வந்து துரிதமா காவல்துறை இப்போதாவது செயல்பட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னராகவே முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தா இருக்குது. இங்க வந்து நீதிபதி அவர்கள் கேட்கக்கூடிய இதே கேள்வியை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் கஞ்சாவினால் பல்வேறு கொலைகள் நடந்த போதும், பல்வேறு இடர்பாடுகள் ஏற்பட்ட போதும், மக்களுக்கு ஏற்பட்ட போதும் ஒவ்வொரு முறையும் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அச்சசல் அப்படி இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இவ்வளவு பிரச்சனை நடக்குது, கஞ்சா விற்கக்கூடிய இடங்கள் காவல்துறைக்கு தெரிகின்றது, காவல்துறைக்கு அனுமதியோடு தான் இந்த கஞ்சாவை விற்கப்படுகின்றது, அவங்களுக்கு கமிஷன் போகுது, மாமூல் போகுது. ஆனா இதை வந்து காவல்துறையினர் பெரிதா எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் சொன்ன அந்த வார்த்தை தற்போது ஒரு நீதிபதி சொல்லியிருக்கிறார். இது இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையான ஒரு விடயம். தமிழ்நாட்டுல ஒரு ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னாக்க, ஒரு அனலிட்டிக்ஸ் சென்சஸ் என்ன சொல்லுதுன்னா, 100க்கு 70% இளைஞர்கள் கஞ்சா பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாகி இருக்கிறார்கள் சொல்லுது. 70% அப்படின்னா யோசிச்சு பாருங்க. ஒரு கிராமத்துல 100 இளைஞர் இருக்கிறான்னா 70 பேர் போதைக்கு அடிமையானவனா இருக்கிறான், 30 பேர் தான் அதுலயும் வந்து சில பழக்க வழக்கங்கள் கொண்டவர்களா இருக்கிறாங்க. அப்ப ஒரு கிராமத்துல இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சி என்பது முற்றிலுமாக குன்றிவிடும். இதே போல ஒரு நகரம், ஒரு ஒன்றியம், மாவட்டம், அடுத்து வந்து பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கிட்டோம்னா இருக்கக்கூடிய மக்கள் தொகையில ஒரு 20 1 கோடி இளைஞர்கள் இருப்பாங்கன்னு வச்சுப்போம். இதை 70 லட்சம் இளைஞர்கள் போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டிருந்தால் எப்படி இந்த நாட்டினுடைய பெருமளவு வளர்ச்சி இருக்கும்? எப்படி இந்த நாட்டினுடைய பொருளாதார உயர்வு இருக்கும்? எதுவுமே இருக்காது, எல்லாம் மங்கி போயிடும். இன்னைக்கு பல்வேறு குற்றங்கள், இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டேஷன்லயுமே பதிவு செய்யப்படக்கூடிய வழக்கினுடைய விவரங்கள் இருக்குது இல்லையா? அதனை ஆய்வு கூர்ந்த போது அதுல ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் வெளிவந்திருக்குது. என்னன்னா, இன்றைய தேதிக்கு சொல்றேன், இதுக்கு முன்னாடி நடந்தது கூட ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சுப்போம். இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்படக்கூடிய காவல்துறையினரால் பதிவு செய்யக்கூடிய வழக்குகள்ல பாதிக்கு பாதி கஞ்சா போதையால் ஏற்படக்கூடிய வழக்கு தான். ஒருத்தனை வெட்டிடுறான், வெட்டிட்டதுக்கான காரணம் என்ன, நீ எப்படா வெட்டினா, நான் கஞ்சா போதையில இருந்தா நான் என்ன பண்ண நினைக்க தெரியலாங்கிறான். இதே போல பல்வேறு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ இதோடைய கான்க்ளூஷன் என்ன, இதோடைய இறுதி தன்மை என்ன அப்படிங்கறதா இங்க தெளிவா கேட்டிருக்குது உயர்நீதிமன்றம். கஞ்சா விற்பனை தொடர்பா எத்தனை வழக்குகளை நீங்க பதிவு செஞ்சிருக்கிறீங்க, எத்தனை வழக்குகளில் இறுதி அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. இதுக்கு காவல்துறையிட்ட பதில் என்னன்னா அவங்களே கொடுத்துட்டாங்க, ரெண்டு இடத்துலயுமே கேள்விக்குறிய கொடுத்துட்டாங்க. இதுதான் காவல்துறையினுடைய பதிலாக இருக்குது. கள்ளச்சாராய பிரச்சனை வந்தது, செங்கல்பட்டு பகுதியில வந்தது, இங்க ஈசிஆர்ல வந்தது. அப்ப உடனே அவ்வளவு கஞ்சா விற்பனையாளர்கள், அவ்வளவு கள்ளச்சாராய விற்பனையாளர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அதுவும் எத்தனை ஒரு ஆபரேஷன் மாதிரி வச்சாங்க. இந்த கள்ளச்சாராயத்தை பிடிப்பதற்குன்னு ஒரு ஆபரேஷன் வைக்கிறாங்க காவல்துறை. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரத்துல ஆயிரக்கணக்கான லிட்டரோட கஞ்சா வியாபாரிகளும் கள்ளச்சாராய வியாபாரிகளும், அதான் அந்த கிலோ கணக்குல கஞ்சாவும் கள்ளச்சாராய வியாபாரிகளுமே கைது செய்யப்படுகிறார்கள். அப்ப 4-5 மணி நேரத்துல ஆயிரக்கணக்கான லிட்டரோடு கைது செய்யப்படக்கூடியவர்கள் எல்லாம் ஏன் இதுக்கு முன்னாடி கைது செய்யப்படலன்னு சொல்லிட்டு முன்னதாகவே ஒரு கேள்வி என்பது மக்கள் மத்தியில் எழுந்தது. அதற்கு காவல்துறை தரப்புல இருந்து பெருமளவுல எந்தவித ஒரு பதில் சொல்ல கிடையாது. ஆனா அதற்கு பின்பாக எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள்? ஒரே நாள் அத்தனை பேரை கைது செஞ்சீங்கல்ல. இப்ப தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயம் வந்து முடிஞ்சிடுச்சா? தமிழ்நாட்டுல இப்ப யாருமே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சவே இல்லையா? அப்ப அவங்க மீது என்னென்ன வழக்கு தற்போது வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது? முழுமையாக எல்லாரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்களான்னு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு என்னவா இருக்கும் விடைனா கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதே போல தமிழ்நாட்டுல பல்வேறு பள்ளிக்கூடங்கள்ல குறிப்பிட்டு இந்த கஞ்சா கும்பல் எதை வந்து போக்கஸ் பண்றாங்கன்னா இந்த பள்ளிக்கூடம், காலேஜஸ் இதை தான் போக்கஸ் பண்றாங்க. மெயினா கோவில்கள் இருக்கக்கூடிய இடத்துலயுமே இந்த கஞ்சா என்பது புழங்கி கொண்டிருக்கின்றது. அப்ப இது வரைக்கும் ஒரு மாவட்டத்துல, உதாரணத்துக்கு கடலூர் மாவட்டத்தை எடுத்துப்போம், அடுத்தது அரியலூர் மாவட்டத்தை எடுத்துப்போம், அடுத்தது இங்க திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துப்போம். இந்த பகுதிகளில் ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், இருக்கக்கூடிய மொத்த மாவட்டம் 32 மாவட்டங்களை நம்ம சொல்லல, இத்தனை மாவட்டங்களை எத்தனை மாவட்டங்களை இதுவரை எத்துணை கஞ்சா விற்பனையாளர்கள் தினந்தோறும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வி என்பது இங்கு கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. அதற்கான பதிலும் அப்படியே தான் அமைந்திருக்கின்றது. சோ இது எந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ ஏற்படுத்தும்? தொடர்ந்து சொல்றாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றார், இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக விளங்கக்கூடிய ஒரு காரணி அப்படின்னா அது கஞ்சா தான். இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரிய அளவுல பிரச்சனை ஏற்படும். குடும்பங்கள்ல பெத்த அப்பாவை முகம் வெட்டி கொண்டு இருக்கிறான், கஞ்சா போதையில பெத்த அப்பாவும் முகம் வெட்டி கொண்டு இருக்கிறான், ஒரு ஆசிரியரை வெட்டி கொண்டு இருக்கிறான், யாருன்னே தெரியாது. இப்ப அண்மையில பார்த்தோமே, ரோட்ல 4 பேர் நடந்து போட்டு இருக்கிறான் கஞ்சா அடிச்சுட்டு, யாருன்னே தெரியல. அந்த மனுஷன் மட்டும் லெப்ட் சைட்ல ஒரு கிராஸ் பண்ணி போற அவரை போட்டு அடிக்கிறானுங்க, சம்பந்தமே இல்லை. அவனை காவல்துறை வச்சு வெளுக்குது. வெளுத்ததுக்கு அப்புறம் என்ன வருது? கஞ்சா போதையில செஞ்சுட்டா சாருங்கிறான். அப்ப இந்த கஞ்சாவை காவல்துறை நினைச்சா முடக்க முடியாதா? ஏதோ ஒரு சாதாரண விஷயமா இது? பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் நம்ம சமுதாயம். பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு இந்த தமிழ் சமுதாயம். எவ்வளவு இடர்பாடுகள் இன்னல்கள் இதனால் எழப்போகுது தெரியுமா? கேஷுவலா வெட்டுறானுங்க, கேஷுவலா குத்துறானுங்க. ஒரு கண்டக்டர் இழுத்து போட்டு அடிச்சாங்களா ஒரு 4-5 பேர், அவனும் கஞ்சா போதைதான். இப்ப அண்மையில பார்த்தோம், ரோட்ல தகராறு செஞ்சுட்டு இருந்திருக்கிறான் ஒரு அந்த கஞ்சா குடிச்சு போயிடுவோம். அதை ஒரு பையன் விரட்டிட்டு போய் கேட்டிருக்கிறான். அவன் மேல அந்த வண்டியை விட்டு ஏத்தி, அப்ப எவ்வளவு தீர்க்கம் இருந்திருக்கும் அவனுடைய மனசு. அந்த பையனை கொல்றான். அந்த பையனுடைய கொன்ன வழக்குல எதுனா அங்க பின் பிரச்சனையா இருக்குதுன்னு பார்த்தா கஞ்சா பிரச்சனை. விவசாயியுடைய இடத்துல உட்காந்து கஞ்சா அடிச்சிட்டு இருந்திருக்கிறானுங்க, கிருஷ்ணகிரி பக்கம். அதை போய் தட்டி கேட்டிருக்கிறாரு, ஏன் அங்க உட்காந்து குடிக்கிறீங்க கஞ்சா அடிக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு அந்த போத தலைக்கு உச்சேரி அவர் அங்கே அடிச்சு கொள்றானோ அவர் வயல்லையே. இந்த மாதிரி எண்ணற்ற பல்வேறு சம்பவங்கள் இந்த கஞ்சாவால் தினம்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் என்ன முடிவு? காவல்துறையினருடைய துரிதமான செயல்பாடும் நடவடிக்கையும் தான் முடிவு. பாமகவினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு, காவல்துறைக்கு தெரியாம எதுவும் நடக்கிறது இல்லைன்னு. அதேதான் இங்க மதுரை உயர்நீதிமன்றமும் சொல்லுது. இப்ப என்ன சொல்லுது காவல்துறை? சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? ஒவ்வொரு பகுதியிலையும் லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. ஒயின் ஷாப் வச்சிருக்கவங்க கூட, பார் வச்சிருக்கவங்க கூட, இந்த மாதிரியான விற்பனையாளர்கள் கூட போலீஸுக்கு மறைமுகமான ஒரு லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை நம்மளால பார்க்க முடியும். அதெல்லாம் இல்ல அப்படின்னா ஒரு இடத்துல கூட கஞ்சா புழக்கமே இருக்காது. காவல்துறை இவர்களுக்கு லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறது பதிலாக கையில லத்தி எடுத்து உரிச்சா அந்த விக்கிறவனுங்களை ஒரு இடத்துல கூட கஞ்சா புழக்கமே இருக்காது, புழக்கமும் இருக்காது. பெரிய ஒரு இதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம், சரிவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். எல்லா விடயங்களும் தினம்தோறும் பார்த்துட்டு இருக்கிறோம் ஊடகங்கள்ல. அதனுடைய தீர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னா காவல்துறையினுடைய அந்த துரிதமான செயல்பாடு மட்டும்தான் இதற்கான தீர்வு. பார்ப்போம். கேட்டிருக்கிறாங்கல்ல தமிழகத்தினுடைய உள்துறை செயலாளர், டிஜிபி, அடுத்தது போதை பிரிவினுடைய தடுப்பு முக்கிய பிரமுகர், அதாவது இயக்குனர், அவங்க எல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல.
அவங்களுடைய பதில் மனுல என்ன தாக்கல் செய்ய போறாங்கன்றதை பார்ப்போம், என்ன குறிப்பிட போறாங்கன்றதை பார்ப்போம். இங்கே ஒரு பெயரளவுக்கு மனு தாக்கல் மீண்டும் செய்ய வேண்டும் என்பதற்காக காவல்துறை ஒரு அறிக்கையை தயார் செய்வதை விட இவங்க சொல்லி நேத்தி சொல்லிட்டாங்க, இப்போ ஒரு 10 நாள் 5 நாள் போதும், எடுத்தீங்கன்னா உரிச்சுக்கு எடுத்துடலாம், ஒரு பய வைக்க முடியாது. இன்னைக்கு காவல்துறையை தான் பலரும் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா காவல்துறையின் மீது இத்தனை அடுக்கடுக்கான கேள்விகள் என்பது காவல்துறையினர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்க செய்துன்னு சொல்றாங்க. இந்த செய்தியை பார்த்த பலருமே அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், அப்படிதான் சொல்றாங்க. சோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்வது போல அந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவித்த கருத்தாக தான் இதை எல்லாராலுமே பார்க்க முடியுது. உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஏன்னா நீதிபதி அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல்வேறு இடத்துல அதை சுட்டியும் காட்டியிருக்கிறார். காவல்துறை இவை யாவையும் மனதில் வைத்துக் கொண்டு இந்த கஞ்சா விற்பனையாளர்களை, இந்த கள்ளச்சாராய விற்பனையாளர்களை, போதை பழக்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை மீட்டெடுக்க உங்களால் மட்டும்தான் முடியும். இவர்களை அழித்தொழிக்க, அதாவது இந்த விற்கிறவனால் அழித்தொழிக்கிறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். அதற்கான நடவடிக்கையை துரிதப்படுத்துங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இத்தகைய ஒரு கூற்று வருவதற்கு அடிப்படை ஆயத்தமாக இருந்த பாமகவிற்கு தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.